இது வந்துமா உயரம் 10 இன்ச்சு, இது வந்து 16 இன்ச்சு இதோட அகலம், கையோட அகலம்.
ம். ம். ஆ.
இப்போ என்ன பண்ணுறோம், இதை அப்படியே போட்டுக்கிறோம். சரிங்களா?
ஆ.
இதை போட்டுக்கிட்டு சமமாக போட்டுக்கோங்க. இது கூட இருந்துச்சுனாலும் குறைச்சிருந்தா கரெக்டாக வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த அகலம் கரெக்டாக
ம்.
இதில் 3 இன்ச்சு இங்கே காட்டுங்க. இதில் 3 இன்ச்சு, இதில் 6 இன்ச்சு எடுத்துக்கிறீங்க.
ஆ. இப்படி ரெட்டையா மடிச்சு போட்டு.
6 இன்ச்சு, ஆமாம், 6 இன்ச்சு எடுத்துக்கிறீங்க.
ம்.
அந்த 6 இன்ச்சு வரும்போது கொஞ்சம் கூர்மையாக அந்த ஏழை தொடும்.
ம்.
அது கரெக்டாக அந்த கூர்மையாக எடுத்துக்கங்க.
ம்.
எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம போய் மிஷினில் தச்சிடணும். இங்கே பாருங்க, இப்படி போட்டிருக்கேன்னா இதை எடுத்து இதை இப்படி போட்டிங்கன்னா அப்படியே அது ஒட்டிக்கும்.
ம். ஆ.
திருப்பி எடுத்து நீங்கள் உங்களுடைய அகலம் எவ்வளோ தேவையோ அதை கரெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
இதை அப்படியே நடிக்கிறேன், வா கட் பண்ணிட்டு. சரி, கரெக்ட். உள்பக்கம் உள்பக்கமும் உள்ளே இருக்கணும்.
ஆ உள்ள இருக்கணும்.
அங்கே ஆயிடுச்சுன்னா 2 தையல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஸ்லிப்பாக இப்படி உருவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கடகடன்னு எல்லாம் வந்துடும்.
ஆ. ஆ.
இது இப்படி வராது.
ஆ. போட்டது மேலேயே அடிக்காம, அது உள்ள தள்ளி அடிச்சாலே ஓகே.
உள்ளே தான் அடிக்கணும். ஆமாம், உள்ளுக்குள்ளே அடித்தோம்னா உங்களுக்கு அகலம், இங்கே அடித்தோம்னா நான் அகலமாக நம்ம போட்ட கணக்கை விட கூடுதலாக போயிடும்.
ஆ. கூடுதலா.
அதனால் அதுக்குள்ளேயே அடிக்கணும். இப்படி வந்தோம், இங்கிட்டு வந்துட்டு இதோட முடிச்சுக்கணும்.
ம்.
இந்த அடிச்சுட்டு அப்படியே முடிச்சுக்கணும். கார்னர்ல நல்லா எடுத்து விட்டிங்கன்னா அந்த கூர்மை உங்களுக்கு கிடச்சிரும்.
ம்.
இதை நல்லா எடுத்து விட்டோம்னா இந்த கூர்மை நமக்கு கிடச்சிரும். நம்ம ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது இப்படியே இழுத்து இழுத்து விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக வந்து உட்காந்து சுருக்கம் இல்லாமல் உட்காந்து.
ம்.
உங்களுக்கு இதில் வந்து வேறு பார்டர் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம்.
ம்.
உயரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பார்டர் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த இதை எடுத்துட்டு வாங்க, இது மேலே வச்சுக்கலாம்.
ம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அப்படியே வெட்டிறணும்.
ஆமாம், ஏன்னா 2 தையல் போட வேணாங்கிறதுக்காண்டி வந்து லேஸை வந்து இழுக்கக்கூடாது, அப்படியே வைங்க.
ம். ஆ.
இது வந்து நம்ம தச்சுட்டு லேஸ் வச்சுக்கலாம்.
ம். ஆ, சரிங்க.
இதில் பார்டர் கொடுத்துட்டு இதை இழுக்கணும். அப்படி இழுத்து வச்சோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும்.
ஆ.
அந்த எக்ஸ்ட்ரா விட்டிங்களா நம்ம கட் பண்ணிடுறோம். ஓகேப்பா, சரியா?
ம்.
இதில் அழகாக மணி கொடுக்கலாம்.
ம்.
சூப்பராக.